ஓகே அக்கா, இப்போ சந்தோஷமா இருக்கு. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு இந்த சிறு தொழிலை நீங்கள் செய்கிறீங்க. எத்தனை வருஷமாக்கா செய்கிறீங்க?
நான் 15 வருஷமாக செய்து கொண்டிருக்கேன்.
15 வருஷமா செய்கிறீங்களா?
ஓ
ஓகே அக்கா, சந்தோஷம். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போய் கொண்டிருக்கு 15 வருஷமாகவும்.
ஓ 50 ரூபா வரும்.
இது 380 ரூபா.
ஓ
கொஞ்சம் பெரியதாக இருக்கு. ஆனால் விலை கொஞ்சம் 380.
ஓ இந்த இருக்கு, அது ஒரு டிசைன், இது ஒன்றில் டிசைன் இல்லாமல் தைப்போம்.
ம். ஆ இது கொஞ்சம் பெருசு. இதக்கா இது எவ்வளோ?
ஓ இது 400 ரூபா வரும்.
400 ரூபா. அப்போ இதெல்லாம் செய்கிறதுக்கு நேரம் பிடிக்கும்.
ஓ நேரம் பிடிக்கும் எங்களுக்கு.
நேரம் பிடிக்கும்.
இந்த துண்டு வெட்டணும், அதுக்கேற்ற மாதிரி துண்டு வெட்டி மடிச்சு கிடிச்சு தைக்கணும்.
ம். ம்.
கொஞ்சம் லேட்டு, நேரம் பிடிக்கும். ஓ தண்ணிக்குள்ளே போட்டுட்டான் செய்யணும், இல்லாட்டி ஓலை வந்து முறிஞ்சிடும்.
ம். ஆ. அப்போ ஓலெல்லாம் எங்கக்கா எடுக்கிறீங்க?
ஓலை நாங்கள் வந்து வாங்கி எடுக்கிறேன். ஒரு குருத்து வந்து 150 ரூபா போகுது. இப்போ குருத்தண்டு வரியா வாங்குற, பாய் மட்டண்டு பச்சை மட்டண்டு வரியா வாங்கி எடுக்கிறேன்.
ஆ. ம். tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி, இன்றைய தினம் இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன் என்றால் Batticaloa மாவட்டம் கொக்குவில் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். நேற்றைய தினம் ஒரு காணொளி ஒன்று போட்டேன் நான். அதற்கு நிறைய பேர் ஆதரவு தந்திருக்கிறீங்க. எந்த முறை சரியானதென்றெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி அதற்கு. இப்பயும் அப்படி ஒரு சிறு தொழில் செய்கிற ஒரு அக்காவை தான் சந்திக்க போகிறோம். அக்காட வீடு கொக்குவில்ல இருக்குது. ஓகே, இப்போ அக்காட்ட போயிட்டு அக்கா எப்படி செய்கிறாங்க, இப்போ எப்படி போகுது அக்காட தொழில், எப்படி இந்த ஆர்வம் வந்ததுன்றெல்லாம் கேட்டு அக்காட அறிஞ்சு கொள்வோம். ஓகே, தொடர்ச்சியாக பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு கட்டாயம் எனக்கு தேவை. ஓகேங்க, இப்போ சரியான வெயில் தானே இப்போ. ஓகே, அக்காட வீடு. சரி, ஓகேங்க. இவ தான் இந்த சிறு தொழிலை செய்கிற அக்கான்னு சொல்லலாம். அக்காட பேர் என்னக்கா?
மதிவதனி.
மதிவதனி. ஓகே அக்கா, இப்போ சந்தோஷமா இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு இந்த சிறு தொழிலை நீங்கள் செய்கிறீங்க. எத்தனை வருஷமாக்கா செய்கிறீங்க?
நான் 15 வருஷமாக செய்து கொண்டிருக்கேன்.
15 வருஷமா செய்கிறீங்களா?
ஓ
ஓகே அக்கா, சந்தோஷம். இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போய் கொண்டிருக்கு 15 வருஷமாகவும் இந்த உற்பத்தி.
ஓ நாங்கள் பிரதானமாக வச்சு செய்கிறது வந்து பனை ஓலையை வச்சு தான் பிரதானமாக செய்கிறோம்.
ம்.
ஒரு 25-50 தொடக்கம் இருக்குது உற்பத்தி பொருட்கள் பனை ஓலையில் இருக்குது.
ம். பனை ஓலையால். ம்.
ஆனால் மெயினாக வந்து நாங்கள் ஒரு 10-15 தான் மெயினாக செய்து கொண்டு இருக்கோம். மற்றது வந்து அவங்க வெளி ஆர்டர்கள் வந்து, அதாவது எங்களுக்கு ஒரு பெட்டி வேணும்னு சொன்னால், இதே மாதிரி பெட்டி வேணும்னு சொன்னால் அவங்க டிசைன் அனுப்புவாங்க.
ம். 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 ம்.
அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் செய்து கொடுப்போம்.
செய்து கொடுப்பீங்க.
ஓ
இப்போ இதே போல் இப்போ எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி.
ஓ இன்னைக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுப்போம்.
ம்.
டிசைன் அவங்க சொல்லுவாங்க, இப்போ என்ன டிசைனில் வேணும்னு சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி டிசைன் போட்டு அவங்களுக்கு செய்து கொடுப்போம்.
ஆ. ம். ம். இது என்னத்துக்காக பயன்படுத்துகிற?
இது வந்து சாப்பாடுகள் வைக்கிறதுக்கு, பழங்கள் வைக்கிறதுக்கு, அப்படி அவங்க ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு தேவை இருக்குன்னு அதுக்கு அந்த தேவைக்கு ஏற்ற மாதிரி
ஆ. ம். ம். ஆமாம். இது இப்போ நார்மலாக இப்போ இந்த டிசைனில் இருக்குது. இப்போ தேவைக்கேற்ப கலர் எல்லாம் மாற்றி நீங்கள் கொடுப்பீங்க.
தேவை கலர்களை மாதிரி போட்டு கொடுப்போம்.
ஆ. அப்போ அடுத்தது இதில் விலைகளையும் சொன்னீங்கன்னா சரி. இப்போ
இது ஒன்று 1500 ரூபா வரும்.
1500 ரூபா.
500 ரூபா.
ஆ. இப்போ இதெல்லாம் போகுதா? அப்போ விரும்பி வாங்குவாங்களா அக்கா அது?
இது இப்போ ஒரு ஆர்டர் ஒன்று வந்து தான் செய்து வச்சிருக்கிறோம்.
ம். செய்து வச்சிருக்கிறீங்க.
செய்து வச்சிருக்கிறோம்.
ம்.
நாங்கள் வளமையாக செய்கிறது வந்து தையல் பட்டின்னு சொன்னால் தையல் பட்டி ஒன்று வரும்.
ம். ம். தையல் பெட்டி அது இருக்கா அப்போ?
அதாவது
ம்.
இந்த வட்டத்தில் பெருசாக வரும், உயரம் வந்து 5 அங்குலத்துக்கு வரும்.
ம்.
அதுதான் நாங்கள் பெரும்பாலும் ஆர்டர் செய்து கொடுக்குற சாமான் பொருட்கள்.
நிறைய பேர் இப்போ வாங்குவாங்க இதை.
நிறைய பேர் வாங்குறவங்க என்னென்னு சொன்னால் சாப்பாடு சாமான், பழங்கள் அதுகள் போட்டு வைக்கிறதுக்காக பெரும்பாலும் இந்த தையல் பட்டி தான் வாங்கி எடுப்பாங்க.
ம். ம். ஆனால் இது ஃபுல்லாக முடியல.
இது முடியலைன்னா
ம். அடுத்ததுக்கு அடுத்தது இப்போ முக்கியமானதுன்னு சொன்னால் இப்போ நிறைய இருக்குது தானே. இப்போ எத்தனை வகையானதுன்னு சொன்னீங்கக்கா?
ஒரு 25 இருக்குது.
25 பேருக்கு. அப்போ ஒவ்வொன்றையும் அறிமுகப்படுத்துங்களேக்கா, ஒவ்வொரு பொருளையும்.
இது வந்து டேபிள் மேட்டுன்னு சொல்லுவாங்க. டேபிள் மேட்டுன்னு சொன்னால் நாங்கள் கிளாஸுகளுக்கு தண்ணிகள் மூடி வைக்கலாம், அல்லது கிளாஸுக்கு கீழே வைக்கலாம், அதுக்காக பயன்படுத்துறது.
ம். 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 இந்த இருக்கிறது. இதில் விலைக்கா?
இதில் விலை வந்து 150 ரூபா வரும் உண்டு.
150 ரூபா. அடுத்தது?
அடுத்தது வந்து இது வந்து பென் ஹோல்டர்னு சொல்லுவாங்க.
ம்.
பெண்ணுகள் போட்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்துறது.
ஆ ஆ. பாருங்க, அதான் ரப்பரில் பார்த்துருப்போம். இது பனை ஓலையால் வடிவரிக்கு. இது நீல கலரில் இருக்கு, ஒவ்வொரு ஒரு கலர்.
ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு கலருக்கு ஏற்ற மாதிரி
ம். ம். இப்போ உதாரணத்துக்கு அக்கா ஒவ்வொரு ஒரு உற்பத்தி பொருளையும் ஒன்று ஒன்று வச்சிருக்கிறாவோ, ஓடுறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி செய்து கொடுப்போம்.
ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி.
அதுதானே. அடுத்ததுக்கா இதக்கா இது பார்க்குறேன்னு ஒரு வித்தியாசமாக இருக்குது. நான் டிக்கெட் பேப்பர் தானே?
இது வந்து டிக்கெட் பேப்பரில் செய்தது.
ம். ம்.
ஒரு அலங்காரத்துக்காக.
ஓ, அலங்காரத்துக்காக செய்த ஸ்கூல் பிள்ளைகள் இப்போ கை வேலைகளுக்காக சிலாக்கள் வந்து ஆர்டர் பண்ணி சொல்லுவாங்க செய்து தர சொல்லி.
ம். ஆ. ம். இதுவும் இப்ப ஆர்டர் பண்ணி தானே செய்து வச்சிருக்கீங்க?
ஓ, இது இந்த வீட்டுக்குன்னு செய்து வச்சிருக்கேன். செய்து வச்சதெல்லாம் கொடுத்துட்டோம்.
ம். குடுத்துட்டீங்க.
இது வீட்டுக்கு தற்காப்புக்காக செய்து வச்சிருக்கோம்.
ம். அதே போல தான் இந்தா இருக்கிறது.
இதுலேயும் நிறைய இது இருக்குது செய்கிறோம் நாங்கள். அதுலேயும் ஃபென் குவால்டர் செய்கிறோம் நாங்கள்.
ம்.
வாத்து.
ஆ, வாத்து.
ஓ
ரொம்ப நேரம் எடுக்குமே இதெல்லாம் செய்றதுக்கு.
ஓ,
ம்.
இது செய்ய ஒரு 5 மணி தேலம் எடுக்கும்.
ஆ, இது வாத்து. 5 மணி தளம் எடுக்கும்.
ஓ,
அப்ப இது இரவிலெல்லாம்?
இதில் விலை வந்து 400 ரூபா வரும்.
ஆ. இதெல்லாம் இப்ப வாங்குவாங்களா அக்கா அது?
ஓ,
இப்ப உங்களுக்கு வேற கடை ஒன்று இருக்கா? அல்லது நீங்க இப்ப ஆ.
கடை வேறு கடை இல்லை எங்கள்கிட்ட.
ம்.
நான் வந்து நாச்சியார் கடை ஒன்று இருக்குது டவுனுக்குள்ளே, அங்கே கொண்டு போய் இந்த சாமானெல்லாம் கொடுக்குறேன்.
ம். வழமையாவே அங்க குடுக்குறது.
ஓ, வழமையாக கொடுக்குறோம்.
ம்.
அவங்க விற்று தருவாங்க.
ம். அப்ப அந்த கடை மட்டும் தானா? வேற கடை?
ஓ, அந்த கடை மட்டும்தான். பிறகு நாங்கள் கோஆப்ரேட்டிவ்குள்ளேயும் ஒரு கடை ஒன்று வச்சுருக்கோம்.
ம்.
அது இப்போ மூடிட்டோம்.
ஆ, மூடிட்டீங்க.
அது இப்போ வேற ஒரு கடை ஒன்று செட் பண்ணியிருக்கோம்.
ஆ, நீங்க தான் கொண்டு கடைகளுக்கு குடுக்குறது.
ஓ, நான் தான் கொண்டு கடையில் கொடுக்குறேன்.
ம். இங்க வந்து வாங்குவாங்களா?
ஓ, இங்கேயும் வந்து வாங்குவாங்க.
ஆ, அப்படி.
இங்கே வந்து வியாபாரிமார் வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ, வியாபாரி மாரி வருவாங்க. ஆ, அடுத்ததுக்கா வேற நீங்க சொல்லுங்க. இப்ப நிறைய இருக்கு.
ஓ
எல்லாம் நீங்க மட்டும் தான். இப்ப அதானே நீங்க மட்டும் தான்.
ஓ, நான் மட்டும்தான் செய்கிறேன்.
நீங்க மட்டும் தான் செய்யறது.
ஓ,
பாருங்களேன் இப்ப எவ்வளோ தெரிஞ்சு வச்சு கொண்டிருக்காங்கன்னு பாருங்க அக்கா. அந்த அதெல்லாம் காட்டுங்களேன் அக்கா.
இது வந்து வூல் நூலில் செய்கிற பூ செய்து வச்சிருக்கிறேன்.
ம். ம். ம்.
வூல் நூலில் பூ செய்து இது ஒரு பாசுக்குள்ளே போட்டு வைக்கிறது இருக்கு.
ம். ம்.
இது வந்து கீட்டேக்குகள் இப்படி ஒவ்வொரு வகையிலையும் ஒவ்வொரு கீட்டேக் இருக்குது.
ம்.
இப்போதைக்கு இருக்கிறது இது இந்த டிசைனில் தான் இருக்குது.
ஆ. இதெல்லாம் அக்காட கையாலேயே செய்தது.
இதுலேயும் நிறைய இது வரும்.
இதுல விலக்கா? கீட்டுக்கு பார்.
அதில் விலை வந்து 150 ரூபா வரும்.
ம். 150 ரூபா.
ஓ, 150 ரூபா.
ஹார்ட்லேயும் இருக்கு. அதான் எவ்வளோ விஷயங்கள் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொண்டிருக்கீங்க பாருங்க. ஆ.
அடுத்தது வந்து நாங்கள் துணியில் தைக்கிற பர்ஸுகள் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பென்சில் பாக்ஸ் தையல் மிஷினால் தைக்கிறது.
ஆ. தையல் மிஷினால. ஆ. அழகா இருக்கு துணியில். அந்த பேக்கும் இருக்கு.
ஓ, இது சைட் பேக் இருக்குது.
ஆ.
இது துணிலையும் தைச்சிருக்கேன்.
ம்.
மற்ற துணி இல்லை, அதில் தைச்சது இல்லை.
ம். ம்.
இது துணியில் தைச்சது.
துணியில வச்சது.
லெதர் துணியில் வாங்கி தைக்கிறேன் நான். அது இப்போதைக்கு இல்லை, அது முடிஞ்சு.
ஆ. ம். ம்.
இதுதான் இப்போ இருக்குது.
விளக்கதிரு?
இதில் விலை வந்து 500 ரூபா வரும்.
இப்ப நீங்க சொல்றதுக்கா இப்ப ஒன்று வாங்கினா இந்த விலையா அல்லது ஹோல்சேல் விலையா சொல்றீங்க?
இல்லை, ஒன்று வாங்கினா தான்.
ஒன்று வாங்கினா இப்ப நீங்க ஹோல்சேல் விலை அது வித்தியாசப்படும் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி.
ஓ ஓ எண்ணிக்கை ஏற்ற மாதிரி வித்தியாசப்படும்.
ம். இப்ப நீங்க ஹோல்சேலா கொடுக்குறீங்களா அப்படி தனித்தனியா?
தனித்தனியாக தான் நான் கொடுக்குறேன் இப்போதைக்கு.
ஹோல்சேலா என்னக்கா கொடுக்கல?
அது இன்னும் கொடுக்க தொடங்க தயாரிப்பு காணான்றதுக்காக அப்படி இல்லை.
தயாரிப்பு காணாதுன்றதால. ம்.
என்ன இப்போ நான் மட்டும்தானே செய்கிறேன். அப்போ எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறை.
ம்.
அப்போ அதுக்கு அவங்க ஆர்டர் சார அளவுக்கு செய்து கொடுப்பேன்.
ம்.
ஆனால் கோர்ஸ் இல்லை, தனிப்படி.
அதான் தயாரிப்புன்றது குறைவா இருக்கிறதால இப்போ ஆர்டர் வந்தாலும் கொடுக்க முடியாம இருக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படி இருக்குது.
அப்படி வருதா? ஆர்டர் வருது ஆனா கொடுக்க முடியாம இருக்கு. அப்படியும் இருக்கு.
ஓ
இப்ப அநேகமா நீங்க இப்ப ஊர்ல இருக்கிறவங்க அல்லது இப்ப ஒன்னொண்டா வாங்குறவங்க அவங்களுக்கு தான் கொடுக்குறீங்க.
ஓ ஓ அப்படியான ஆட்களே கொடுக்கோம்.
ம்.
அடுத்தது கடையில் ஒன்று மொத்தமாக வச்சு கொடுக்குறோம்.
அப்படி. அதுதான் நான் கேட்கிறேன். இப்ப கடையில கொடுக்குறேன்னு சொன்னால் இப்ப ஹோல்சேல் தானே.
ஓ
இப்ப இந்த பூவாஸ் வந்து நீங்க கடையில ஒண்ணு கொடுக்குறீங்கன்னு சொன்னா ஒரு 30 அப்படித்தானே.
ஓ அப்படி. ஓ ஓ
ம். இதுல விளக்கா?
இதில் விலை வந்து 350 ரூபா வரும்.
இது என்னக்கா அது? இது கம்பி.
இது வந்து இந்த கம்பியை சுற்றுற அந்த குயின் டேப் ஒன்று இருக்குது.
ம். ஆ, ஆ.
அதால் சுற்றி இருக்கிற பைண்டிங் கம்பி உள்ளுக்குள்ளே இருக்குது.
ம்.
அது பச்சையால் இருக்கிற குயின் டேப் ஒன்று இருக்குது.
ம்.
துணியில் கால் மிதி, அதாவது கழிவு துணிகளை எடுத்து பயன்படுத்தி கால் மிதியை தைக்கிறாங்க.
ம். ம்.
இது விலை வந்து 350 ரூபா வரும்.
இது ரூ. 350.
ஓ
கொஞ்சம் பெரியதா இருக்கு. ஆனா விலை கொஞ்சம் 350.
ஓ
ம்.
இந்த இருக்கு அது ஒரு டிசைன்.
ம்.
இது ஒன்றில் டிசைனில் ஒன்று தைப்போம்.
ஆ. இது கொஞ்சம் பெருசு. இதக்கா இது எவ்வளோ?
ஓ இது 400 ரூபா வரும்.
ரூ. 400. அப்ப இதெல்லாம் செய்யறதுக்கு நேரம் பிடிக்கும்.
ஓ நேரம் பிடிக்கும் எங்களுக்கு.
நேரம் பிடிக்கும்.
இந்த துண்டு வெட்டணும், அதுக்கேற்ற மாதிரி துண்டு வெட்டி மடிச்சு கிடிச்சு தைக்கணும்.
ம். ம்.
கொஞ்சம் லேட்டு, நேரம் பிடிக்கும்.
இப்பெல்லாம் ஆர்டர்கள் வந்தா அப்ப நீங்க அதுக்கேத்த மாதிரி செய்து குடுப்பீங்க. ம்.
ஓ ஓர்டர்கள் வந்தால் செய்து கொடுப்போம். அடுத்தது வந்து இது வந்து பனை ஓலையில் செய்த பர்ஸ்.
ம்.
இது இன்னும் முடியலை கம்ப்ளீட்டாக, இது முடியாத சாமான்.
ம்.
பனை ஓலையில் பென்சில்கள் போட்டு வைக்கிறதுக்காக செய்த பர்ஸ்.
ம். ம்.
இது சுவரில் கொழுவி வைப்பாங்க. கொழுவி வச்சு இதுக்குள்ளே நெய்யும் பாக்ஸுகள், நம்மளோட ப்ரஷ் அப்படியான சாமான்களை போட்டு வைக்கிறதுக்காக இது.
ம். ம். அது. ம்.
இதில் விலை வந்து 350 ரூபா வரும்.
ம். ம். ரூ. 350. அடுத்தது அக்கா? அடுத்தது அதுல நிறைய இருக்கு. இப்ப பனை ஓலையை பயன்படுத்தி அக்கா அலங்கார பொருட்களும், வீட்டு பாவனை பொருட்களும் தயாரிக்கிறா.
இது வந்து சுவரில் கொழுவுற ஒரு சுவர் அலங்காரம்.
ம்.
இந்த கொழுவி வைக்கலாம்.
ம்.
இதில் விலை வந்து 350 ரூபா வரும்.
ம் ம்.
இது பூநூலில் செய்த பர்ஸ்.
ஆ, இந்த இருக்கிறது.
பூநூலில் செய்த நாங்கள் பர்ஸ், பூநூல் பர்ஸ்.
ம்.
சிப்பெல்லாம் இருக்குது.
ஆ, இதுவும் போல் நூல்.
பூநூல்.
ம். இதர விளக்கா?
இதில் விலை வந்து 800 ரூபா.
ம். நல்லா இருக்கு. இந்த விலையும் போட்டிருக்கிறீங்க.
விலை போட்டு வச்சுருக்கோம்.
ம். இப்போ இதெல்லாம் இப்போ ஸ்டொக் இருக்கா இல்லை இது மட்டும்தானா?
இது மட்டும்தான் இப்போதைக்கு கொஞ்சம் குறைவு, நாங்கள் விட்டுட்டோம்.
ம். ஏற்றுட்டீங்க.
அதனால் இருக்கிறது இவ்வளோ தான்.
ம். ஓ, எல்லாம் நல்லா இருக்குது தானே, இது பார்க்க நல்லா இருக்கு.
அது வந்து இது வந்து 450 ரூபா வரும்.
நான் இது 450.
ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதில் விலை.
ம். டிசைனில் பேசுகிறீங்க. இதெல்லாம் பாருங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. இப்போ அக்கா தான் செய்கிறா. அடுத்தது அக்காட்டையும் கேட்போம். இப்போ எப்போ ஆர்வம் வந்ததுன்று இப்போ எத்தனை இதில் இப்போ இந்த அன்னைக்கு ஒரு பூவா சொன்ன.
இது வந்து பனோலையில் செய்த பூவாஸ்.
ம்.
இதில் வந்து வித்தியாசமான டிசைனில் கட்டிங் இருக்குது, பூவெல்லாம் இருக்குது.
ம்.
இப்போதைக்கு இது ரெண்டும் தான் இருக்குது.
ரெண்டு தான் இருக்குது.
இதில் விலை வந்து 650 ரூபா வரும் உண்டு.
ம். இதான் உங்களுக்கு பாருங்க, அழகா இருக்கு அக்கா. இப்போ என்னக்கா செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் இப்போது சின்ன தையல் பட்டிக்கு ஒரு அடி போடுவோம்னு போடுறேன்.
ஆ, செய்து காட்டுங்க. ஆனால் டைம் எடுக்கும். ம்.
டைம் எடுக்கும்.
ம். அந்த ஈரமும் வேணும் என்ன?
தண்ணிக்குள்ளே போட்டுட்டான் செய்யணும், இல்லாட்டி ஓலை வந்து முறிஞ்சிடும்.
ம். ஆ. இப்போ ஓலெல்லாம் எங்கே எடுக்கிறீங்க?
ஓலை நாங்கள் வந்து வாங்கி எடுக்கிறேன். ஒரு குருத்து வந்து 150 ரூபா போகுது இப்போ.
ஆ.
குருத்தண்டு வரியை வாங்குற, பாய் மட்டண்டு பச்சை மட்டண்டு வரியை வாங்கி எடுக்கிறேன்.
ம். அது விற்கிறதுக்கும் இருக்கிறாங்க அக்கா.
ஓ
அக்காவுக்கு பழகி இருக்கும், 15 வருஷமாக செய்கிறீங்க.
ஓ
ஆ. எப்படி அக்கா இந்த ஆர்வம் உங்களுக்கு வந்தது?
இது வந்து நான் ஏஎல் படிச்சிருந்த காலத்தில் ஸ்கூலுக்குள்ளே ஒரு பிள்ளை ஒரு பூமாலை ஒன்று கொண்டு வந்தது பனை ஓலையில்.
ம். ம். ம்.
அப்போ அந்த டைமில் எனக்கு அந்த பூமாலை பழகணும்னு ஒரு ஆசை இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு ஏஎல் எழுதி முடிய நான் ஒரு வருஷ கோர்ஸுக்கு பழக போனேன்.
ஆ, கோர்ஸ் கோர்ஸ் இந்த பண ஓலை சம்பந்தமான தயாரிப்பு
கோர்ஸ் பனை ஓலையில். பிறகு அதுவே தொழிலாக போயிட்டு.
தொழிலாகவே போயிட்டு.
இப்ப நீங்க வந்து இப்ப நீங்க கோர்ஸுக்கு போய் நீங்க பழகிருக்கிறீங்க. நீங்க யாருக்கும் சொல்லிக் கொடுத்தீங்களா அது?
ஓ, நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ம்.
அதாவது வேல்விசனால் ஒரு தரம் ப்ரோக்ராம் பண்ணி நாங்கள்
ம்.
சிங்கள பகுதி
ஒரு ஊர்.
இதில் போய் வந்தனாக்கா இப்போ இல்லை கனகாலம் போய் பழகி கொடுத்துருக்கேன்.
அங்க போயிருக்கிறீங்க. ம். ம்.
பிறகு பாலச்சென்னையிலையும் ஒரு இடத்துல ஒரு அக்கா மூலமாக போய் அவங்க மூலமாக போய் ஒரு நிறுவனத்தில் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு பழகி கொடுத்துருக்கேன்.
ம். ஆ. ம். ம். அப்படி. அப்ப நீங்க அதை பழகி கொடுக்கவும் தயாரா இருக்கிறீங்க. இப்ப உங்களுக்கு தெரிஞ்சு ஆ ஆ சொல்லிக் கொடுக்கறதுக்கு.
ஓ, சொல்லிக் கொடுக்கவும் தயாராக இருக்கணும்.
இப்ப நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. அந்த போல் என்ன நூல், போல் நூலில் கூட இப்ப பேஸ்ல இருந்து அலங்கார பொருட்கள் எல்லாம் செய்யறீங்க.
ஓ, பூல் நூலோ எல்லாம் நான் பழகுனேன். கோர்ஸ் எடுத்து பழகிட்டான் வந்தேன். நான் ஓஎல் படித்த முடியும், ஏஎல் படித்த முடியும்.
ம். ம்.
நெக்டப் நிறுவனம் எல்லாம் வந்து ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒரு தரம் ஒரு பயிற்சி கொடுத்துவாங்க.
ம். ம்.
அந்த டைமில் அந்த பயிற்சிக்கெல்லாம் போனேன் நான்.
ஆ ஆ. 15 வருஷத்துக்கு முதலா?
ஓ, அதாவது 15 வருஷம் அந்த அதுக்குள்ளே தான்.
15 வருஷம். ம்.
ஓ,
அதான் நீங்க சொன்னீங்க 15 வருஷமா செய்யறேன்னா, இப்ப அதுக்கு முதல் தானே பழகிருப்பீங்கன்னு அதனால கேட்டேன் நான். இப்போ ஒரு நல்ல விடயம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதை இன்னொரு ஆட்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. இப்போ நீங்க சொல்றீங்க தானே, இப்போ அரசாங்கத்தின் மூலமா தானே நீங்க போய் பழகி கொடுத்துருக்கிறீங்க, அப்படியா?
இல்லை இல்லை, அரசாங்கம் இல்லை, நிறுவனத்தின் ஊடாகத்தான்.
ஆ. ம். நிறுவனம்.
ஓ, எனக்கு
ம். இப்போ நீங்க பழகினதும் ஒரு நிறுவனம் தான் அந்த பயிற்சி இது.
பழகுறது வந்து நான் இங்கே பெல்மிரா போட்டால இருக்கு முகத்துவாரத்தில் ஆஃபீஸ், அங்கேருந்து தான் பழகுனேன்.
ம். ம்.
இங்கேருந்து நான் திராய்மடுக்கு போகிறேன். நான் பழகுறதுக்கு பாலமீன் மடுவில் அங்கே போயிட்டான் பழகுனேன்.
ஆ ஆ.
கொக்குவிலேருந்து பாலமீன் மடுவுக்கு போயிட்டான் பழகிட்டு வந்தேன்.
ம். ம். அப்ப நீங்க எத்தனை பேருக்கு நீங்க பழக்கி கொடுத்துருப்பீங்க?
நான் ஒரு 50-60 பேருக்கு பழகி கொடுத்துருப்பேன்.
ம். 50, 60 பேருக்கு. ம். இப்ப சொல்லப்போனா இப்ப இந்த வீடியோ பார்த்து யாராவது இப்ப பெண்கள் இப்ப உங்களோட வீட்டை வந்து இப்ப பழக சொன்னா நீங்க அப்படி செய்து கொடுப்பீங்களா?
ஓ,
பழகி இப்ப உங்களோட சொல்லி கொடுப்பீங்க தானே?
சொல்லி கொடுப்பேன்.
ம். இப்ப நிறைய பேருக்கு இந்த ஐடியான்றது இப்ப தெரியாம இருக்குன்னு தானேக்கா. அப்ப நீங்க ஒரு பழகி கொடுக்குற ஒரு ஆளா இருந்தா அப்ப அதுவும் நல்லது தானே?
ஓ,
ம்.
பாருங்க எவ்வளோ நேரத்துக்கு கொஞ்சம் என்ன கொஞ்சம் தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் பொறுமன்ற லேட் ஆகும், கஷ்டம்தான்.
ஓ, கொஞ்சம் தான் முடிஞ்சிருக்கா, கொஞ்சம் லேட் ஆகும். ஓ,
இப்போ என்னக்கா செய்கிறீங்க? இது அதில்
இது வந்து அதில் இருக்க ஒரு பாக்ஸ் ஒன்று சின்ன
பாக்ஸ் எடுத்து ம் ம்
அது.
இந்த இருக்கிறதா?
ஓ,
இந்த இருக்கிறதா பக்கம் செய்கிறாவோ
அதுக்கு தான் இந்த அடி போடுறேன் நான்.
அடி அடி போடுறீங்க.
ஓ, காணாது டைம்.
ம். இது என்னத்துக்காக பயன்படுத்தலாம்னு சொன்னீங்க?
இது வந்து இந்த பூல் ஸ்லேட்டுகள் அப்படி நம்மளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பொருளையும் பயன்படுத்தலாம்.
ம் ம்
சில ஆட்கள் சாப்பாடு வைக்கிறதுக்கு எடுப்பாங்க இந்த பாக்ஸ், சாப்பாடு கொண்டு போக.
ம் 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 ம். அவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ தான் முடிஞ்சிருக்கு.
ஓ
எப்படியும் ஒரு 2 மணித்தேலம் எடுக்கும்.
ஓ, ஒரு 3 மணி நேரம் எடுக்கும்.
3 மணித்தேலம் எடுக்கும்.
ஓ,
ஆ ஆ ஆ. இங்கே பாருங்க, இந்த வச்சிருக்க இது என்னக்கா அது? இது பாயா?
இது வந்து பாய் பின்னல்ல, பாய் இல்லை, பாய் பின்னல்ல ஒரு இது செய்து ஒரு ஃபைல் கவர் ஒன்று செய்கிறதுக்காக செஞ்சு வச்சிருக்கிறேன்.
ம். ஆ ஆ ஆ.
அதுவும் அதுதான் ஃபைல் கவர் ஒன்று செய்வோம் வந்து ஒரு ஆர்டர் ஒன்று வந்தது, அதை செய்வோம்னு வச்சிருக்கேன்.
இந்த ஒன்று. ம். ஓகே. அடுத்ததாக்கா அந்த பனை ஓலை வாங்குறேன்னு சொன்னாங்க. இங்கே பாருங்க பனை ஓலை. சரி, ஓகேக்கா. இப்போ நீங்கள் உங்களோட தயாரிப்பெல்லாம் காட்டினீங்க. இப்போ என்னோட நோக்கம் அதானக்கா, இப்போ உங்களோட தயாரிப்பை நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். அடுத்தது இப்போ மற்றவங்களுக்கு ஆர்வம் பிறந்தானே. இப்போ நீங்கள் அதை ஒரு நல்லா தானே பார்க்குறீங்க. இப்போ என்ன மற்றவங்களும் செய்யலாம், அப்படி செய்யலாம் தானே.
ஓ ஓ, செய்யலாம். ஓ
நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ இதுதானே உங்களுக்கு பிரதானமான தொழில்.
ஓ, இதுதான் பிரதானமான தொழில் எனக்கு.
ம் ம் ம்.
மற்றவங்களும் செய்யலாம்.
இப்போ அடுத்ததாக்கா இப்போ நான் வந்தாக்கா இப்போ நிறைய பேருக்கு உதவிகள் செய்திருக்கிறப்ப பெண்கள் தலைமை தாங்கக்கூடிய குடும்பத்துக்கெல்லாம் உதவி செய்திருக்கிறேன். இப்போ அவங்களுக்கு இப்போ ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது ஒரு நல்லது தானே. அப்போ அவங்களாகவே இது போன்ற சிறு தொழில்கள் செய்கிறது ஒரு நல்லது தானே.
ஓ
இப்படி பழகின இப்போ அக்கா சொன்னாங்க, இப்போ அக்காவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அக்கா சொல்லிக் கொடுப்பா. அப்போ நேரடியாக வந்து அக்காட்டையும் பழகலாம்.
ஓ
இப்போ அக்காவும் அதுக்கு ஒரு சின்ன ஒரு பணத்தொகை எடுக்கலாம், என்ன உண்மையிலே எடுக்கலாம்.
ஓ
அது ஒரு கட்டாயமா அது தேவைதானே. அப்ப அக்கா ஒரு சின்ன ஒரு பணத்தொகை எடுத்து அக்காவுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் அக்கா பழகி கொடுக்கலாம். இப்ப சொல்லப்போனால் அக்காவுக்கு நான் நினைக்கிறேன் இப்ப பார்க்கறது ஒரு 6 வித்தியாசமானதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சொல்லி கொடுக்கலாம். பழகி எடுத்து அவங்களும் அந்த தொழிலாக செய்யலாம். என்னக்கா? இது நீங்க என்ன சொல்ல போறீங்க? இப்ப நிறைய பேர் இப்ப தொழில் இல்லாம இருக்கிறாங்க தானே இப்போ. அப்ப அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க?
ஓ அவங்களும் வந்து சுய தொழில் செய்யணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வந்து பழகலாம்.
ம்.
பழகி அவங்களும் செய்து அவங்களுக்கும் இதால் ஒரு வருமானம் கிடைக்கும்.
ம். ம்.
இப்போ இப்பத்திய சூழ்நிலையில எல்லாருக்கும் கஷ்டம் தானே. இப்போ சுய தொழில் ஒன்று கற்றுக்கொண்டோம்னு சொன்னால் அது ஒரு நமக்கும் ஒரு வருமானத்தை அதை ஈட்டி தரும்னு நினைக்கிறேன்.
ம். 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 ஓகே. அது நல்லது தானேக்கா. சுயதொழில்ன்றது கட்டாயமா பழகி எடுத்தால் தொழில்களை செய்யலாம்.
ஓ
வருமானம் பார்க்க சொன்னீங்க. சரி, ஓகே. இப்ப அக்காட தயாரிப்பெல்லாம் இப்ப நான் வீடியோ மூலமா இப்ப காட்டிருக்கிறேன். இப்ப அக்காவை தொடர்பு கொள்ளணும்னு சொன்னா எப்படி அக்கா? அக்காட பிஸ்னஸ் நம்பர் ஒன்று இருக்கும் தானே, காட்டிருக்கா உங்களுக்கு?
ஆ கார்டு இருக்குது, அது ஞாபகம் இல்லை.
நம்பர் இருக்கு தானே?
ஓ
அப்ப எனக்கு எழுதி தாங்க, நான் இந்த வீடியோக்குள்ளே போடுவேன் சரியா? அப்ப அக்காட்ட இப்ப இந்த பொருட்களை வாங்குறதுக்கும் தொடர்பு கொள்வாங்க, அடுத்தது பழகுறதுக்கும் தொடர்பு கொள்ளுவாங்க.
பழகி கொடுக்குறதுக்கும்.
ம். இப்ப இந்த வீடியோ மூலமாக அக்காவுக்கு இப்ப நிறைய ஆர்டர்கள் வந்தா அக்காவுக்கு சந்தோஷம் தானே? அதான் என்னோட நோக்கம் அக்கா.
ஓ ஓ
அப்ப சிறு தொழில் செய்கிறவங்களை ஊக்குவிக்கணும். நிறைய பேருக்கு தெரியப்படுத்தி இப்ப அவங்களும் இப்ப சொன்ன மாதிரி தெரியாதவங்களும் அதை கற்றுக்கொண்டு தொழில்கள் செய்யணும்.
பழகி ஓ கற்றுக்கொண்டு போ போ ஆ
இப்ப அக்காட நம்பரை தாங்க, நான் வீடியோக்குள்ளேயே போடுவேன். இப்ப நிறைய பேர் பார்ப்பீங்க. அப்ப அக்காவை தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கணுங்க. நீங்க பார்த்தீங்க தான், இந்த பாரம்பரியம்னு சொல்லலாம். நம்ம பாரம்பரியத்தெல்லாம் மறந்து போறோம் எனக்கு. அப்ப எல்லாம் ரப்பர் சொல்லப்போனா இது ஒரு நல்ல இது எனக்கு பிடிச்சிருக்கு இந்த இருக்கிறது.
ஓ
இப்ப சாப்பாடு பொருட்கள் எல்லாம் வைக்கலாம், என்ன வேணாலும் வைக்கலாம். என்ன ஒரு முக்கியம். ம்.
என்ன வேணும் பாவிக்கலாம்.
ஓ, ஒரு பாரம்பரியம் தானே அதெல்லாம்.
ஓ இப்போ எல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துட்டு சூழலுக்கு வந்து சூழலுக்கு பாதிப்பு இல்லாதது.
பிளாஸ்டிக்ல வந்துருக்கு. ம். ம். லெதர் எல்லாம் வந்துருக்கு.
ஓ
அந்த பேக்குகளை சொல்றேன். அப்ப இப்படியானது பாரம்பரியம். அடுத்தது அழகாவும் இருக்கும் தானே. இப்ப நான் ஒரு கடைக்கு போனேன், நான் இப்படி ஒரு பனை ஓலை அந்த இதுல தான் அந்த பிரியாணியை வச்சு கொடுக்குறாங்க.
ஓ
அப்ப அது கொஞ்சம் நல்லது தானே. இப்ப நல்லாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு, டிஃப்ரெண்டாகவும் இருக்கும். இப்ப அப்படி எல்லாம் வாங்குறாங்களா அப்ப கடைகள்ல?
ஓ ஓ கடையில் இப்போ பெரும்பாலும் இப்போ பிளாஸ்டிக் இடியப்ப தட்டை தடை செய்திருக்காங்க.
ம். தடை செய்து இருக்கிறாங்க.
ஓ அதனால இப்போ பனைஓலை இடியப்ப தட்டு போய் கொண்டிருக்கு.
அது இருக்கா?
இல்லை இப்போ ஓ
இல்ல. அப்படி. அப்ப இப்ப பனை ஓலை சம்பந்தமான தயாரிப்பு எதுவா இருந்தாலும் நீங்க செய்வீங்க.
ஓ நான் செய்வோம்.
ம். இப்ப அக்கா ஃபோன்லயும் வச்சிருக்கிறீங்க நிறைய போட்டோ.
ஓ
அதை காட்ட முடியுமா அக்கா? வேற வித்தியாசமானது.
ம்
அதான் இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, பனை ஓலை சார்ந்த பொருட்களை தயாரிச்சு கொடுப்போம்.
உற்பத்தி
அப்படி இப்படியான பொருட்களை நிறைய இருக்கு.
அது நிறைய இருக்குது போல எடுக்க கொஞ்சம் கஷ்டம்.
ம். சரி, ஓகே. நீங்கள் எனக்கு அனுப்ப முடியும்னா அனுப்பிவிடுங்க, நான் வீடியோவில் சேர்க்குறேன். சரி, ஓகேக்கா, சந்தோஷமாக்கா. நன்றி உங்களுக்கு முதலாவது சொல்லிக்கொள்கிறேன். சரியா, நன்றி.
ஓ
ஓகே, அக்காவை தொடர்பு கொண்டு அக்காட பொருட்களை நீங்கள் வாங்கி கொள்ளுங்க. அக்காவுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். அக்காட பிஸ்னஸ் இன்னும் வளர்ச்சி அடையும்.
ஓ இதுதான் முதல் முறை போட்டி கொடுக்குறது.
முதல் தடவை, 15 வருடத்தில் முதல் தடவை.
ஓ ஓ முதல் தரம் இதுதான்.
அதான் அக்கா உங்களை நான் அடையாளப்படுத்திருக்கிறேன் அக்கா. சந்தோஷம் எனக்கு. உங்களுக்கு சந்தோஷமா? இப்போ நான் வந்து சந்தோஷம் அக்கா.
ஓ எனக்கும் சந்தோஷம். ஓ.
கட்டாயமாக உங்களை தொடர்பு கொள்ளுவாங்க நிறைய பேர், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.